விழிப்புணர்வு பாடலாக பாடுறோம். நல்லா இருந்தால் வாழ்த்துங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தன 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 வந்தனம் வந்தனம் தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிப்பு பத்தி பாட்டு பாட வந்தவங்க, கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. வந்தன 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 வந்தனம் தானுங்க ஐயா, வந்தனம் தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க.
வந்தன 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 தானுங்க அம்மா, வந்தன தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க.
கொரோனாவுக்கு சொந்த ஊரு சைனா தானுங்க. அந்த கொரோனாவுக்கு சொந்த ஊரு சைனா தானுங்க. இப்போ எல்லா நாட்டுக்கும் வேகமாக பரவிருச்சுங்க. கொரோனாவுக்கு சொந்த ஊரு சைனா தானுங்க. இப்போ எல்லா நாட்டுக்கும் வேகமாக பரவி வருதுங்க. நம்மளோட நாட்டுக்கு தான் வரப்போதுங்க. நம்மளோட நாட்டுக்கு தான் வரப்போதுங்க. அதை தடுத்து அழித்து விரட்டிடவே வேணும் தானுங்க. அதை தடுத்து அழித்து விரட்டிடவே வேணும் தானுங்க. அதுக்கு
வந்தன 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 தானுங்க ஐயா, வந்தன தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க.
பாரம்பரிய பண்பாடு காக்க வேணுங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தபடி வாழ வேணுங்க. நம்ம பாரம்பரியம், ஆமா பாரம்பரிய பண்பாடு காக்க வேணுங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தபடி வாழ வேணுங்க. கம்மங்கூழும் கேப்பங்கூழும் குடிக்க வேணுங்க. அந்த பதநீரும் இளநீரும் குடிக்க வேணுங்க. நாம நோய் நொடி இல்லாம வாழ வேணுங்க.
நாம இந்த நோய் நொடி இல்லாம வாழ வேணுங்க.
அதுக்கு வந்தன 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 தானுங்க ஐயா, வந்தன தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க.
தும்மும் போது இருமும் போது நல்லா கேளுங்க. நாம தும்மும் போது இருமும் போது நல்லா கேளுங்க. அந்த கர்ச்சிப்பை பயன்படுத்த வேணும் தானுங்க. தும்மும் போது இருமும் போது நல்லா கேளுங்க. நம்ம கர்ச்சிப்பை பயன்படுத்த வேணும் தானுங்க. பார்த்தவுடன் கை கொடுக்க வேணாம் தானுங்க. யாரையும் பார்த்தவுடன் கை கொடுக்க வேணாம் தானுங்க. தும்பும் போது இருமும் போது கர்ச்சி பயன்படுத்துங்க. யாரையும் பார்த்தவுடன் கை கொடுக்க வேணாம் தானுங்க. ஆமா, பார்த்தவுடன் கை கொடுக்க வேணாம் தானுங்க. அதுக்கு என்ன செய்யலாம்? பார்த்தவுடன் கை கொடுக்க வேணாம் தானுங்க. நம்ம பாரம்பரிய வணக்கத்தையும் சொல்லிடுவோங்க. பார்த்தவுடன் கை கொடுக்க வேணாம் தானுங்க. நாம பாரம்பரிய வணக்கத்தையும் சொல்லிடுவோங்க. போடு.
கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க.
கொரோனா இப்போ கைகளின் மூலமாக தான் அந்த பரவுவதா நிறைய பேரு சொல்லுறாங்களே. கொரோனா இப்போ கைகளின் மூலமாகத்தான் இப்போ வேகமாக பரவுவதா சொல்லுறாங்களே. அடிக்கடி கைகளையும் கழுவ வேணுங்க, நாம அடிக்கடி கைகளையும் கழுவ வேணுங்க. நாம சுத்தமாக சுகாதாரமா வாழ வேணுங்க, நாம சுத்தமாக சுகாதாரமா வாழ வேணுங்க. அதுக்கு
வந்தன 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 தானுங்க ஐயா, வந்தன தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க.
இஞ்சி மஞ்சள் சுக்கு வெள்ளை பூடுதானுங்க ஐயா, இஞ்சி மஞ்சள் சுக்கு வெள்ளை பூடுதானுங்க. இன்று முதல் அதிகமாக உணவில் சேருங்க. இஞ்சி மஞ்சள் சுக்கு வெள்ளை பூடுதானுங்க, இன்று முதல் அதிகமாக உணவில் சேருங்க. நோய் எதிர்ப்பு சக்தியைத்தான் வலுப்படுத்துங்க, நோய் எதிர்ப்பு சக்தியைத்தான் அதிகப்படுத்துங்க, நோய் எதிர்ப்பு சக்தியைத்தான் அதிகப்படுத்துங்க. அந்த கொரோனாவை விரட்டி அடிச்சு ஒழிச்சு காட்டுங்க, அந்த கொரோனாவை அடிச்சு ஒழிச்சு விரட்டி காட்டுங்க. அதுக்கு
வந்தன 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 தானுங்க ஐயா, வந்தன தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க.
நம்ம அரசாங்க சொல்படிதான் கேட்க வேணுங்க, தமிழ்நாடு அரசாங்க சொல்படிதான் கேட்க வேணுங்க. கொரோனா வைரஸோட அறிகுறிகள் கண்டதும் தாங்க, அரசாங்க சொல்படிதான் கேட்க வேணுங்க. கொரோனா வைரஸோட அறிகுறிகள் கண்டதும் தாங்க, அரசாங்க மருத்துவமனை போக வேணுங்க, அரசு மருத்துவமனை போக வேணுங்க. அங்க ஆரோக்கிய வாழ்வுக்கு தான் வழி இருக்குங்க, அங்க ஆரோக்கிய வாழ்க்கைக்கு தான் வழி இருக்குங்க. அதுக்கு.
வந்தன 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 தானுங்க ஐயா, வந்தன தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. வந்தன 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 தானுங்க ஐயா, வந்தன தானுங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க. கொரோனா வைரஸ் ஒழிக்க பாட்டு பாட வந்திருக்கோங்க.